Hi friend, welcome to Esanya vlog. என் பையனுக்கு வந்து ஃபிஷ்ஷுன்னா ரொம்ப பிடிக்கும். அது ஏன் அவனை எங்களுக்குமே இன்னும் தெரியலை. ஆனால் அவனுக்கு அது வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இது வரைக்கும் ஒரு முந்நூறுரூவா கிட்ட நாங்கள் ஃபிஷ் வாங்கி கொடுத்தோம். ஆனால் அது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு வந்தோடனே செத்து போயிருது. ஒரு வாரம் மிஞ்சி போனால் ரெண்டு வாரம் அவ்வளோதான் தாக்கு பிடிக்குது, செத்து போயிருது. சரி அவன் ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரு ஆற்றுக்கு போய் நேற்று மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான். அவன் வந்தோடனே காட்டுவோம் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு மட்டும் பாருங்களேன். அவன் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பான் தெரியுமா? என்ன வேணும்? இங்கே வா, இங்கே வா. உனக்கு என்ன வேணும்? எந்தி, உனக்கு என்ன வேணும்? ஆ, சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸ் வேணுமா? இங்கே வா. சர்ப்ரைஸ். என்னதுமா? உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
அம்மா பாப்பா மாங்க.
பாப்பா வந்துட்டாளா? என்னது உனக்கு பிடிக்குமா?
மிமி. அப்பா அந்த மிமி.
ஆ சரி, மேபி பாரு.
அடி.
தப்பா மாத்துது.
கசுரு.
குடிச்சிருமா?
பாப்பா கசு. ஜூ.
என்னது இது?
மிமி.
சர்ப்ரைஸா? யார் கொடுத்தா சர்ப்ரைஸ் உனக்கு?
தம்பிக்கு.
தம்பிக்கு சர்ப்ரைஸா? ஜாலியா?
நா டா டா மிமி டா டா மிமி.
மீமி இருக்காம்மா? ஓகே, ஜாலி ஹாப்பியா?
ஓகே. ஜாயி. ஆபி. அம்மா மிமி குட்டி.
மீமி கொட்ட வரலாம். பாப்பா நீ கொட்டாத. சுபேஷ் இங்கே பாரு. மீமி என்ன செய்யுது?
தண்ணி.
ம், தண்ணியில் எப்படி வாய் எப்படி வைக்குது?
ஆடுத.
ஆச்சிருக்கா? ஹாப்பியா நீ?
ஆபி.
ஜாலி?
ஜாயி.
என்னது இங்கே போய் சொல்லு சுபேஷ், என்னது?
சூப்பர்.
இங்கே பாரு, இங்கே போய் சொல்லு, என்னது?
சூப்பர்.
சூப்பரா? அப்பாவுக்கு thanks சொல்லு.
அத்தா அப்பா thanks.
Okay.
Subesh thanks. ஜாலியாக இருப்பியே, சாப்பிட மாட்டியே? ஆமாம்.